ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான புரோட்டீன் சத்து நிறைந்த அரிசி பருப்பு அடைதோசை தாங்க பார்க்க போகிறோம். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா டின்னர் ரெசிபியாகவும் எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. டயட்டில் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி ரெசிபி சாப்பிடும்போது ரொம்பவே எனர்ஜியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கப் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம். இதோட 1/4 கப் துவரம்பருப்பு, 1/4 கப் கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து ஒன்றாவே நம்ம ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. அரிசி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு சுத்தமான தண்ணியில் ஊற வச்சிடலாம். இதோடவே நம்ம அடைதோசைக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு வத்தல் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். நம்ம இந்த மாதிரி ஊற வச்சு அரைக்கும்போது கிரைண்டரில் சீக்கிரமாக அரைப்பட்டுரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வத்தலை போட்டு அதோட கொஞ்சம் மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறேங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துருக்கேங்க. இதோட விருப்பப்பட்டால் நீங்கள் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த மசாலா பொருட்கள்லாம் கொஞ்சம் அரைப்பட்ட உடனேமே நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி பருப்பை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இது சட்டுன்னு அரைப்பட்டுருங்க, அதனால் ரொம்ப நேரம் அரைய தேவையில்லை. நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தால் போதும். கடைசியாக நம்ம தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு சேர்க்கும்போது மாவோடு நல்லா சேர்ந்து வந்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைப்பட்டால் போதும். இப்போ நம்ம அடைதோசைக்கு ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோங்க. அதுக்கு தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பல்லாரி வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சதை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து அடைதோசை சுடும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதங்க ஆரம்பித்து கலர் சேஞ்ச் ஆன உடனேமே போதுங்க. இதை நம்ம அப்படியே எடுத்து அரைச்சி வச்சுருக்கிற மாவில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவில் இந்த வெங்காயம் வதக்குனதை சேர்த்துக்க போகிறோம். நம்ம பருப்பெல்லாம் சேர்க்குறதுனால கண்டிப்பாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணணும். ஒரு கொத்து கொத்தமல்லி இலை இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது இல்லையா, இப்போ இந்த திக்கான ஸ்டேஜிலே நம்ம அடை மாதிரி அப்படியே தட்டியும் சாப்பிடலாம். நம்ம இப்போ தோசையாக தாங்க ஊற்ற போகிறோம். அதனால தேவையான அளவு தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா தேவையான அளவு தண்ணி விட்டு கரைச்சாச்சு. இப்போ தோசை கல்லில் நம்ம அடை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவுக்கு பதம் இருந்தால் தாங்க நல்லா மொருகலாக வரும் அடை தோசை. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வெந்து சூப்பராக வந்திருக்கு. இந்த அடை தோசைக்கு சுற்றி நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் முருகலாக வேக விட்டாதாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அடை தோசை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. புரோட்டின் சத்து நிறைந்ததால் குழந்தைங்களுக்குமே இதை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொடுத்து விடலாம். ஒரு தோசை ரெண்டு தோசை சாப்பிட்டோன்னே வயிறு ஃபுல்லாயிரும். அவங்களுக்கு நல்லா தெம்பாகவும் இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லா மாவையும் சுட்டு எடுத்துடலாம். சூப்பரான டேஸ்டியான அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி எடுத்திருக்கேங்க. அடை தோசைக்கு தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாதிரி தோசை பிரியர்களுக்காக ஏகப்பட்ட தோசை வெரைட்டிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.